ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டைம் பார்க்கறதுக்கு தேவை வாட்ச். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை பண்ணிடுவோம். அதாவது அழுக்கு போக குளிப்பாங்க சோப்புல, நம்ம ஆளுங்க இருக்காங்க ரீஜியன் டாப்பில், எப்படி தான் போகிறது மாப்பிள்ள அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீடியோவில் விலாவரியாக நான் சொல்கிறேன், வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஆளுங்க நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து வந்துட்டாங்க. நம்ம வில்லன் லீலா ப்ரோ பதினஞ்சாவது இடத்துல இருக்காரு, வருண் ப்ரோ நாற்பத்தி ஏழாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி விளாட்ற ஒரு பிளேயர் தான். சார் நாங்கள் நாலு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்சுக்குள்ளே போயிட்டேங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியெல்லாம் விளையாடி ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யூஸ் பண்ணி எனிமி பல பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல கும்மு கும்முன்னு கும்பினாலும் எப்படி எஸ்கேப் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். மேட்ச் சரியான ட்விஸ்டிங்க, உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட மேட்சை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு டோர்னமெண்ட் போனால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அலை வெறி கொண்டு இருக்கும், அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு மட்டை சர்வே பண்ணுவானுங்க. நாங்கள் மட்டும் மட்டை சர்வே பண்ண மாட்டோம், அவனுங்களும் மட்டை சர்வே பண்ணுவாங்க. இதில் யாரா ஹைலைட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் தான் ஹைலைட்டு. ஏன்னு கேட்குறீங்கன்னா வீடியோ பார்த்தாலே தெரியும் நான் எதை மாதிரி சம்பவம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மேட்சுக்குள்ளேயும் போயிட்டாங்க. ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அன்ஃபாலோ கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் போயிடுவாங்க. என்ன நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும் அட்டாக்கிங் போகிறாங்க. சப்போஸ் நான் ஸ்டார்டிங்கில் மட்டை ஆகும்னா மூணு பேருக்கு அதே அவ்வளோதான் கோவிந்தா. சரி மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செத்து போயிட்டாங்களா, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணி எல்லாருமே காப்பாற்றி விடணும். ஒரு மேட்ச்சில் ஜோன் சர்வே இல்லைன்னா எத்தனை பெரிய பிளேயராக இருந்தாலும் ஒருத்தர் பத்து பேரை வளைச்சி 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 அடித்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே இல்லைன்னா காலி தான், அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எடுக்கவே முடியாது, புய்யாவும் அடிக்க முடியாது. என்னதான் மடக்கி பத்து கிலோ பண்ணாலும் பிளேஸ்மெண்ட் பிடிக்கலாம், உங்களுக்கு ஏறவும் ஏறாது. இந்த ஜோன் பாருங்க, செகண்ட் ஜோனு முடிய போகுதுங்க. ஓகேங்களா, செகண்ட் ஜோன் முடிய போகுது. அலைவு எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும் பாருங்க, கொடூரமா இருக்கும். என்ன இங்க பாருங்க, ஒருத்தன் சோலோ ரிவ்யூ எல்லாம் பண்ணு போயிருக்கிறான், ஜோனுக்குள்ளே சுத்தி அலைவே ஏற்கனவே கொடூரமா இருக்கு. இதுல சோலோ ரிவ்யூ பண்ணுகிறான், அவன்லாம் வந்தா எத்தனை அலைவுன்னு பாருங்க. அலைவு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தேழு அலைவு இருக்கு, முப்பத்தி ஒன்பது ஆயிடுச்சா. இதெல்லாம் ஹைலைட்டே கிடையாது. என்னப்பா செகண்ட் ஜோன் தானே முடிய போகுது. பாருங்க செகண்ட் ஜோன் முடிஞ்சிச்சு, முப்பத்தொன்பது அலைவு இருக்கு, அவள் தானே கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க பாருங்க செகண்ட் ஜோன் முடிஞ்சு தேர்ட் ஜோனே முடிய போகுது, நாற்பது அலைவு. ஒக்கா மக்கா என்னடா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் டோர்னமெண்ட் விளாட்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வெறித்தனமா வந்து பார்த்தீங்கன்னா மட்டை சர்வே பண்றானுங்க. யார் சாமி இவங்கெல்லாம்? நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கிராண்ட் மாஸ்டர்லாம் போயிட்டா, ரீஜன் பிளேயர்லாம் போயிட்டா எல்லாம் பச்சை பாட்டா வருவானுங்க, அடிச்சு ஒக்கா மக்கா கில் எடுத்து ரீஜன் டாப் ஒன்னு என்ன டாப் ஒன்னுக்கு மேலே போயிடலாம்டா அப்படின்னுவாங்க. ஆனால் விளையாடி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் டீம்மேட்டில் எல்லாரும் பொட்டி ஆயிட்டாங்க. நானும் அதுக்கப்புறம் நம்ம இலா ப்ரோ தான் இருந்தார். நம்ம வில்லன் இலா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஜோனு அந்த இதுவெல்லாம் பார்த்துட்டு அலைவெல்லாம் பார்த்துட்டு அடங்கப்பா சாமி இது என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் கம்பாங்க இதை பார்த்தீங்களா, நான் யார் வம்புத்துக்கும் வரலன்னு சொல்லிட்டு அது மேலே ஏறி பத்துக்கினாரு. கொஞ்ச நேரம் பத்துக்கு நின்றாரு. படுக்கும் போதே பாடம் கட்டிடுவாங்க நம்ம ஆளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வணக்கண்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் கம்பத்துல இறங்கி அவரை குத்து குத்துன்னு குத்தி ஊமாக்குத்தா குத்தி சாவடிச்சிருவாங்க. கொஞ்ச நேரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுவாரு. அலைவு பாருங்க, முப்பத்தோரு அலைவு. ஏன்னா இவனுங்க இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணிருக்கானுங்க கொடூரமா. நான் பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பைக்கு கொஞ்சம் அடி வாங்கிச்சு. யாராவது சொல்லியிருந்தாங்க, ப்ரோ பைக் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் ப்ரோ, பைக்கை ஈஸியாக அடிச்சு கொளுத்திடுவாங்க, மாஸ்டர்கிட்ட கேத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வில்லன் நிலா ப்ரோ அடிச்சு சொல்லிட்டாங்களா, அதே சொன்ன மாதிரி சரி ஓகே பிளேஸ்மெண்ட் பிடிக்கணும். இப்போ அதான் மேட்ரு. இருபத்தி ஏழு அலை வரைக்கும் இந்த குட்டி வட்டம் ரவோண்டு இத்தனோண்டு வட்டம் தான். ஆனால் அலை வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை ஒரே அடி ஒரே முட்டை அந்த பக்கம் போய் தள்ளி விட்டான். சரி எல்லாரும் மாஸ்டர் டெக் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே வாஸ்தவம் தான் ப்ரோ, நான் எடுக்கிற ப்ரோ மாஸ்டர் டெக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக போயிட்டு எவனும் இல்லாத இடத்துல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டெக்கை போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுங்க. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டெக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டெக்கும் வந்துடும், எவனே நச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துன்னு இருந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலைவு இருக்குது. இந்த வாட்டி சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பங்கமாக மைனஸ் ஆகிடும். மாஸ்டர் டெக்கு வந்துச்சுங்க, அவ்வளோதான். ஏறிட்டேன். ஏறிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்று சுற்றுன்னு சுற்றி இருந்தா ஜோனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு வந்துருந்தாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நச்சுன்னுக்கிறானுங்க, மொரட்டடி அடிச்சுன்னுக்கிறானுங்க. இந்த சமயத்தில் மட்டும் மாஸ்டர் டெக்கை விட்டு இறங்குனா வாய்ப்பே கிடையாது. எங்கள் டீம்மேட்டில் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ ப்ரோ அந்த குளோவால உடச்சி ஏற்றுங்க அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்து குளோவால் உடச்சி ஏற்றுறது எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மான்ஸ்டர் ட்ரக்கில் இப்போ நீங்கள் குளோவால உடச்சி ஏற்றும் போது லைட்டாக ஸ்லோவாகும். இங்கே பார்த்தீங்களா இந்த செகண்ட் கூட மான்ஸ்டர் ட்ரக் ஸ்லோவாச்சு. எனிமி நினச்சிருந்தா மான்ஸ்டர் ட்ரக் மேலே உட்காந்து நச்சிருவான். அதே தப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நடந்துரும். எல்லாரும் முட்டி ஏற்றி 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 ஏற்றுனாங்க. எனிமி சாத்து சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டான். நான் செவனேன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டாச்சு பிடிச்சிருப்பேன். ஏத்து ஏத்துன்னு சொல்லி அடி வாங்க விட்டாங்க. இதனால செத்து போயிட்டேன். இருந்தாலும் அவங்க என்ன டார்க் இங்கே பாருங்க, டிடிஎஃப் வாசனா இருப்பான் பொழுது வீலிங் பண்ணினே போடுறான். யாரா அவன் டிடிஎஃப் வாசன் ஃபேனு. சரி ஓகே அந்த மேட்ச் முடிஞ்சிச்சிங்க. அது அதோட உருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டாச்சும் கொஞ்சம் பிடிச்சிருப்பேன். ஆனால் ஏத்து ஏத்துன்னு சொன்னதெல்லாம் அவங்க சாத்து சாத்துன்னு வண்டி மேலே உட்காந்து சாத்திட்டானுங்க. சரி விடுங்க, அந்த மேட்ச் போனால் போட்டால். ஆனால் யாருக்குமே மைனஸ் ஆகலை. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பதிமூணாவது இடத்த வந்தேன்னா அந்த மேட்ச் வந்து ஒரு நாலாவது டீமோ அஞ்சாவது டீமோ வந்ததால ப்ளஸ் தான் ஆச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா புய்யா அடிக்க முடியல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடமாயிடுச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அதே மேட்ச் தாங்க கிட்டத்தட்ட அந்த மேட்ச்சில் எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சோ, ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்துச்சோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சும் பயங்கர டைட்டாக இருக்கும். இருந்தாலும் நான் எப்படி சர்வே பண்ணி எப்படி ஜோன் சர்வே பண்ணி எல்லாரையும் மாங்க மாங்க நோங்கு நோங்குன்னு ரிவ்யூ பண்ணி எப்படி இந்த மேட்சை புய்யா அடிச்சிருப்போம் அப்படின்னு மட்டும் பாருங்க. ஆனால் ஒன்றுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கில்லு கூட அடிச்சிருக்க மாட்டேன். என்னுடைய டார்கெட் என்னன்னா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணணும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணி கொடுக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் கில் அடிக்கிறது அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன், ஒரு துளி கூட பார்க்க மாட்டேன். ப்ரோ நாங்கெல்லாம் கில் அடிச்சிட்டோம் நீங்கள் அடிச்சிருங்க அப்படின்னு கூட சொன்னால் கூட நான் அடிக்கவே மாட்டேன். அட ப்ரோ நீங்கள் புய்யாடிங்க ப்ரோ, இதுக்கு எனக்கு அவசியமே கிடையாது ப்ரோன்னு தான் சொல்லுவேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன்லேயே சுற்றி இருந்தேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வந்து அதே மாதிரி குட்டி வட்டம் ஆயிடுச்சு. அலை வந்து முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் தான். ஸோ டைட்டான ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் ரெண்டு ஜோன் சர்வே இருந்தோம். ஓகேங்களா, ரெண்டு ஜோன் சர்வே இருந்தோம். ஒரு ஜோன் சர்வே இருந்தால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு அட்டாக்கிங் பிளேயரு ஓரளவுக்கு தரமாக இருக்கணும். மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிட்டத்தட்ட ரெண்டு பேர் அளவுக்காச்சும் அடிக்கிற அளவுக்காச்சும் கொஞ்சம் ஸ்கில் இருக்கணும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் அட்டாக்கிங் ஆடலாம். என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அட்டாக்கிங்கு, அதுவும் ரெண்டு பேர் அட்டாக்கிங்னா அவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனில் இருக்கணும். அவங்க எல்லாம் பயங்கரமாக ரேங்க் யார் புஷ் பண்ணாலும் சரி, ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீ இது மாதிரி ரேங்க் ஏற்றணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் ஆடணும், ரெண்டு பேர் ஜோன் சர்வே பண்ணணும். ரெண்டு பேர் ஜோன் சர்வே பண்ணும்போது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் எந்த மேட்சும் மைனஸ் ஆகிறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேர் என்னுடைய இது என்ன பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஜோன் சர்வே பண்ணுங்க ரேங்க் புஷ் பண்ணுறவங்க. ஸோ ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஜோன் சர்வே பண்ணியிருந்தோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷனாக இருந்தாங்க. இருபத்தோரு அளவு இருக்கு, கிட்டத்தட்ட அதை விட கொஞ்சம் கம்மி தான் ஓகேங்களா. அதை விட கொஞ்சம் கம்மி தான், ஆனால் டஃப் தான் ஓகேங்களா. இந்த இடத்த கொஞ்சம் லூஸ் விட்டா கூட மேட்ச் கோயிந்தா தான். ஏன்னா என்கிட்ட நூறு காயின் தான் இருக்குது. நான் அவங்க எனிமி நம்ம டீமில் செத்தா கூட என்னால் ரிவ்யூ பண்ண முடியாது. நான் செத்தா என்னுடைய டார்கெட்னா நான் செத்தா கிட்டத்தட்ட பிளேஸ்மெண்ட்டும் பிடிக்க முடியாது ஓகேங்களா. அவங்க செத்தாலும் நான் சாகக்கூடாது, நான் தான் பிளேஸ்மெண்ட்டை பிடிக்கணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பாஞ்சு கிலோ அடிச்சிருவாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி விட்றதால அவங்க வந்து கில்லெல்லாம் தரமாக அடிச்சிருவாங்க. ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வந்து நாலாவது இடம் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மைனஸ் ஆகாது. அதனால நான் பிளேஸ்மெண்ட் பிடிக்க தான் பார்க்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிருந்தாங்க. நம்ம வில்லன் நிலா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டாரு. ஆனால் சின்ன சோன் தாங்க, பதினஞ்சு பேர் இருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இல்லாதால என்னால் ரிவ்யூவும் பண்ண முடியல. நம்ம ஆளுங்க பக்கத்தில் வண்டியை ஓட்டி எனிமியை டைவர்ட் மட்டும் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறதால எனிமி நம்மால் அடிச்சிருந்தா கூட அவன் கொஞ்சம் டைவர்ட் ஆவான். அதனால் நம்ம ஆளுங்க பக்கத்துலேயே வண்டியை ஓட்டுன்னு சுற்றிருந்தேன். இங்கே பாருங்களேன், வெறி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடுனுக்கிறானுங்க. அவன் அவன் வண்டியை எடுத்து தான் சுற்றி கிடக்குறான், வண்டி கரெக்டாக வச்சுருந்தா சுற்றி கிடக்குறான். சான்ஸே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் செத்து போயிட்டானுங்க. என்கிட்ட வந்து டோக்கன் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லா நிலா ப்ரோ தூக்கி விடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ப்ரோ டோக்கன் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். ப்ரோ என்கிட்ட இப்போதைக்கு டோக்கன் இல்லை ப்ரோ, நான் எவனா அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுத்து கொடுக்குறேன்னாங்க. சரி bro, okay bro okay bro அப்படின்னு நானும் சொல்லிட்டாங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க கீழே சேஃப்டியான்ட்டாங்க. மேலே தான் எல்லா ஃபயரும் நடந்துருந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிராஸ் ஃபயரும் எதுவுமே நடக்கல. சரி ஓகே, நம்ம வில்லா நிலாவை தூக்கி விடணும் ப்ரோ, டோக்கன் இருக்கான்னு கேட்டால் இருக்கு ப்ரோ இருக்கு ப்ரோ தரேன் ப்ரோன்னு சொன்னாங்க. சரி ப்ரோ சரி ப்ரோ நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்று போட்டு சரி ஓகே நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண போயிட்டேன். ஆனால் அலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் மூணு பேர் அவங்க மூணு பேர். நான் நினச்சிதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் அவங்கள அடிச்சு சாவடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண சான்ஸ் இருக்குது ஓகேங்களா. அந்த சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது. டக்குன்னு போயிட்டு ரிவ்யூ பண்ணிட்டு ஜோனுக்குள்ளே வந்துடலாம். கிட்ட போயிட்டு ரிவ்யூ பண்ண போன மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி விட்டாங்க. இந்த மேட்ச்சில் நான் பல ரிவ்யூ பண்ணியிருப்பேன். பல ரிவ்யூ பண்ணி அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை புய்ய அடிச்சிருப்போம். எவ்வளோ டஃப் லாபியாக வந்தாலும் நம்ம ஈஸியாக இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே போட்டு அசால்ட்டாக புய்ய அடிச்சிடலாம். அதே மாதிரி ரீஜியன் டாப் ஒன்று போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு ஜோன் சர்வே வச்சிருக்கீங்க. ரெண்டு ஜோன் சர்வே நீங்கள் ரெண்டு பேர் அட்டாக்கிங் ஆடுங்க. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் டாப் ஒன்று போயிடலாம். நீங்கள் என்ன தான் மூணு பேர் அட்டாக்கிங் ஆனாலும் எதனா ஒரு மேட்ச் ஜோன் சர்வே செத்துட்டா உங்களுக்கு மைனஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னால் எப்பயுமே பெருசாக மைனஸ் ஆகுதே கிடையாது நண்பா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் பக்காவாக ஜோன் சர்வே பண்ணி புய்யா அடிச்சு கொடுத்துருவேன். ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறோம் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.